கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் தமது புதிய கிருபைகளை நமக்கு தந்து நம்மை நடத்துவாராக. அவருடைய வழிகள் செம்மையானவைகள், அவருடைய பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. கர்த்தர் தமது பாதையில் நம்மை நடத்தி செல்லுவாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 146. சங்கீதம் 146 முதலாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை வாசிக்கிறேன். அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உள்ள அளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவருள்ள யாவற்றையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அன்பான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரரும் அருமையான ஒரு சங்கீதத்தில் நாம் தேவனை துணையாக கொள்ள வேண்டும் என்று எழுதுகிறார். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐந்தாவது வசனத்தில் யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். அருமையான ஒரு காரியத்தை சொல்கிறாரு. தேவனை துணையாக கொள்வது, தேவனை துணையாக கொள்ளுவது. ரெண்டாவது, நமது நம்பிக்கையை முழுவதும் அவர் மேலே வைப்பது. கர்த்தரை நம்புகிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருக்கிற சீயோன் பர்வதத்தை போல இருப்பான் என்று சொல்லப்படுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செழிப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த ரெண்டு பேரை அவர் வேறுபடுத்தி காண்பிக்கிற அந்த மனுஷனுடைய நிலையற்ற தன்மை, தேவனுடைய நிலையான ஒரு தன்மை. ஏன் மனுஷனை நம்பக்கூடாதுன்னு சொல்கிறார்? இந்த மூணாம் வசனத்தில் சொல்கிறாரு, பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரை நம்பாதீங்க. இந்த உலகத்தில் பிரபுவாக இருக்கிறவர்கள், பெரியவர்களாக இருக்கிறவர்கள், அவங்களுக்கு ரட்சிக்க திராணி கிடையாது, அவங்கள நம்பாதீங்கிறார். ஏன்னா அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும். மனுஷனுக்கு நிலையான ஒன்றும் இல்லை, அவன் நிலையானவன் இல்லை, ரட்சிக்க திராணி உள்ளவன் இல்லை.
அவன் ஒரு நாள் மண்ணுக்கு என்ன செஞ்சிருவான்? திரும்பிடுவான். அவருடைய யோசனைகள், அவருடைய திட்டங்கள் எல்லாமே அழிந்து போகும் என்று எழுதுகிறார். ஆனால் தேவனை பற்றி எழுதும்போது அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவர்களை யாவையும் உண்டாக்கினவர். முதலாவது சொல்கிறார், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் தான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். அவர் சொல்ல எல்லாம் உண்டாக்கப்பட்டது. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. இன்றைக்கு அவர் அப்படியே இருக்கிறார் என்று எழுதுகிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது எழுதுகிறாரு, அவர் என்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அவர் சத்தியமுள்ள தேவன். அவர் உண்மையானவர். வார்த்தையில் அவர் உண்மை உள்ளவர். செயலில் உண்மை உள்ளவர். அவருடைய நாமம் உண்மை உள்ளது. அவருடைய குணாதிசயமே உண்மை. அவர் சத்தியமானவர். பொய் சொல்ல மாட்டார். தம்மை தாமே மறுதலிக்க மாட்டார். அவர் எதை சொன்னாரோ அதை செய்கிறவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் துணையாக கொள்ள வேண்டும் என்று எழுதுகிறார். யாக்கோபின் தேவனை துணையாக கொள்ளுங்கள். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவன். அவர் உண்மையை என்றென்றைக்கும் காக்கிற தேவன். அவரை நம்புவோம். மனுஷன் நம்புறதை இவ்வளவு மனுஷன் நம்பி ஏமாந்துருக்கிறோம். ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷன் நம்பி இருக்கிறோம். அதெல்லாம் நம்புறதை விட்டுட்டு கர்த்தர் மேலே நம் நம்பிக்கையை வைப்போம். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருக்கிற சீயோன் பர்வதத்தைப் போல இருப்பான். அவன் செழிப்பான். கர்த்தர் நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.